பால்நல்லூர் மூன்று கிலோமீட்டர், வல்லம் கண்டிகை ஒன்றரை கிலோமீட்டர். இது வந்து ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து வர வழி. இது தாம்பரம் ஒரகடன்ற வர வழி. இது வல்லம் பஸ் ஸ்டாப்பிங்கு. இங்கேருந்து இந்த மாதிரி போர்டு இன்னொரு இடத்துலையும் இருக்கும், அதனால் பார்த்து வாங்க. வல்லம் பஸ் ஸ்டாப்பிங் கேட்டு வரணும். இந்த வல்லம் ஊராட்சி இதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெயின் ரோடுன்னு இருக்கும். இங்கே வந்து லெஃப்டில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த மாதிரி ஒரு அம்மன் கோயில் இருக்கும். இந்த அம்மன் கோயில் இருக்கிற இடம் இதான் போகிற வழி. பரஞ்சோதி பாபா. இது வந்து கண்டிகை பால்நல்லூர் ஊராட்சி, பால்நல்லூர் பாபா ஜீவசமாதி செல்லும் வழி. நம்ம வந்து இப்போ மெயின் ரோட்லேருந்து வந்திருக்கோம். இந்த இடத்துல போகணும். பரஞ்சோதி பாபா ஜீவசமாதி. அதனால் அந்த சிவப்பு கலர் லாரி ரைட் சைடில் தெரியுது வலது பக்கம், அந்த இடத்துல தான் ஐயா ஜீவசமாதி. இது மூன்றாவது குறுக்கு சாலை, third cross road. Paranjothi Baba ஜீவசமாதி. போங்க போங்க, இதுதான் ஜீவசமாதி. நேர் வழி நேருக்கு நேராக பரஞ்சோதி பாபா ஜீவசமாதி.
பூஜை நடக்குது, பூஜை.
பதிமூன்றாம் ஆண்டு மகா குருபூஜை வடபழனி சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ பரஞ்சோதி பாபாவின் இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பால்நல்லூர் அன்னதான கூடம். வாங்க.
ம்
பாலிஷ் வேலை செஞ்சேன்.
ம் பாலிஷ் வேலையா?
பாலிஷ் வேலை.
செய்யுங்க செய்யுங்க. என்ன பாலிஷு? தரையா?
இல்லை, அங்கே வுட் பாலிஷ்.
இங்கேயா? சாப்பிட்டீங்களா?
ஒன்றும் இல்லைங்க,
ஏன்?
டைம் ஆச்சு, கொஞ்சம்
ம் சத்தியத்தின் சன்னதி, சத்தியத்தின் சன்னதி. அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வடபழனி ஐயா ஸ்ரீ ஸ்ரீ சர்க்குரு பரஞ்சோதி பாபா சிவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை.
ஓம் பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. ஓம் வடபழனி சர்க்குருநாத பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி.
சத்குருநாத பரஞ்சோதி பாபா போற்றி,
ஓம் வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி.
திருவடி போற்றி, திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம்.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
இது வந்து சங்கரலிங்க சுவாமிகள் குரு பூஜையில் விளம்பரம்.
இது சங்கரலிங்க சுவாமி உளுந்தூர்பேட்டை அவருடைய குரு பூஜை அழைப்புதல் இங்கே வச்சுருக்காங்க.
அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி போன வருஷத்துக்கு முடிஞ்சு போச்சு.
ஆ ஓ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓம் பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, ஓம் பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, ஓம் பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, ஓம் பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, ஓம் வடபழனி சித்தர் பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, ஓம் வடபழனி பரஞ்சோதி பாபா சித்தர் திருவடி போற்றி.
பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, பரஞ்சோதி பாபா திருவடி. அகோரி சிவானந்த நந்தி ராஜகோவில் அகோரி அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நபர்கள், நல்லோர் நினைத்த நபர்கள், நல்லோர் நினைத்த நபர்கள்.
இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. பதிமூன்றாம் ஆண்டு சாமியுடைய மகா குரு பூஜை அழைப்பிதழ்.
பதிமூன்றாம் ஆண்டு பதிமூன்றாம் ஆண்டு மகா குரு பூஜை.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பதிமூன்றாம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. ம் திருவோணம், ஆணி திருவோணம் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஐயாவின் குரு பூஜை நடைபெறுகிறது. வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிடுங்க.
நன்றி நன்றி. மகிழ்ச்சி. அன்னப்பிரசாதம். குருவே சரணம். போதும் போதும், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்யா.
நன்றி நன்றி. நன்றி.
ஆ ரசம் இருக்குது.
ஆ சாப்பிட்டேன். ஆ சரி, சாப்பிட்டேன்.
காரணம் வந்து எப்படின்னா, முத முதல்ல வந்து உலகம் முழுவதும் சுற்றிருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் படித்த அந்த அவன் பேர் வந்து பால். ஆ பால்.
இந்த இடம் அன்னதான கூடம். இது இடம் போதாதுன்ற முறையில் குரு பூஜையை முன்னிட்டு நிரந்தரமாகவும் இங்கே வந்து புதிய அன்னதான கூடம் கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல பௌர்ணமிலேருந்து எல்லோரும் உணவருந்துற மாதிரி ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்னும் திறக்கலை, பௌர்ணமிக்கு தான் திறப்பாங்க. அதாவது துவக்க தொடக்கிறது. ஐயா படம்லாம் அப்படியே தயார் நிலையில் இருக்குது. நல்லா இருக்கா? இப்போ இந்த பக்கம் வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி பாத்திரங்கள்லாம் வச்சுக்கிறது, பாத்திரம் கழுவாங்கன்னு நினைக்கிறேன். சமையல் கூடம் எல்லாம் நல்லா அருமையாக இருக்குது. நல்லா ஐயா படம்லாம் இன்னும் பாருங்க. வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு.
ஆன்மநேய அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அன்பர்களே, இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நமது சத்குரு பரஞ்சோதி பாபாவின் மகா குரு பூஜை மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அன்பர்களே, இந்த குரு பூஜையில் கலந்து கொண்டு குருவருளும் திருவருளும் பெற்று உய்யுமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறேன். வழி தடங்கள்: வடபழனி சத்குரு பரஞ்சோதி பாபா ஜீவ ஆலயம், பால்நல்லூர், வல்லம் கண்டிகை,
ஸ்ரீபெரும்புத்தூர் அருகில்.
ஸ்ரீபெரும்புத்தூர், வல்லக்கோட்டை முருகன் கோயில் அருகில். அனைவரும் வருக, குருவருள் பெறுக. வணக்கம்.
Chennai Sriperumbudur via Vallam Palnallur, Chennai Tambaram via Oragadam, Vallakottai, Vallam Palnallur, Paranjothi Baba Siddhar ஜீவசமாதி. நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்க தம்புரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து அருள் செய்யும் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். இங்கே வந்து வடபழனி பரஞ்சோதி பாபா, ஓம்கார சுவாமி, ஹரி ஐயா, சேகர் ஐயா மற்றும் எண்ணில் பரத்வாஜ சுவாமி, வியாக்கரபதர், பதஞ்சலி சாமி போன்ற சித்தர்கள்லாம் வாழ்ந்து தவம் செய்த இடம்தான் இந்த கோடம்பாக்கம் என்கிற வடபழனி. வடபழனி பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவ கருவறை இருக்குது. மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவ கருவறை. இது வந்து பேங்க் ஆஃப் பரோடா இருக்கும் கோயில் தெருவில். அதுக்கு எதிர்த்த மாதிரி ஐயா தவம் செய்த தவக்கரை ஹோட்டல் ஆராதனா அது பக்கத்தில் இருக்குது. சத்குரு பரஞ்சோதி பாபா. வணக்கம்.
வணக்கம்.
சத்து மாவு கஞ்சி. நேற்று பால்நல்லூர் போயிட்டு வந்தேன்.
ம்.
பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவ கருவறை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இவருடைய ஜீவசமாதி சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் பால்நல்லூரில் இருக்குது. அவருடைய குரு பூஜை இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை நடைபெறுகிறது. இது வந்து நம்ம வெங்கட்ராம சாமிகள், இவர் வடபழனியில் தான் இருந்தார். இவர் சின்னவர்னு சொல்லுவாங்க. இவர் சென்னை திருப்போரூர் செங்கல்பட்டு வழியில் மேலையூரில் இவருடைய ஜீவசமாதி இருக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight four. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு Siddhars blessings live prayers for you YOGADHANDAM PON PARTHASARATHY daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.